அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் ஏப்ரல் 5ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி வரை எப்படி அமைய போகிறது. இந்த வேளையில் ராசியின் அதிபதியான புதன் பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி, சந்திர பெயர்ச்சி என கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம், குருவின் நட்சத்திர பெயர்ச்சி என பல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களை தேடி வருகிறது. எனவேதான் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே எவ்வித தடையும் சிரமமும் இன்றி உங்களை வந்து சேருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கிடைக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நவ கிரக நிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யா கரகரான புதன் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் வலம் வருகிறார். 10ஆம் தேதிக்கு பிறகு கர்மஸ்தானத்தில் மிகவும் வலுவாக நுழைகிறாருங்க. ராசியின் அதிபதியான புதன் ஏற்கனவே கர்மஸ்தானத்தில் வக்ரகதியில் வலம் வந்த நிலையில் முன்னோக்கி நகர்ந்து வக்ர நிவர்த்தி பெற்று தற்போது பலம் பொருந்திய அமைப்பில் நுழைகிறார். எனவே உறுதியாகவே கல்வி மற்றும் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய சிரமங்களை விலக்கி நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை பெறுவதற்கான சந்தர்ப்பத்தை நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான புதன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. உயர்கல்வி சார்ந்த விஷயங்களும் சாதகமாக அமையும். பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதால் இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு ரெட்டிப்பு நன்மை நிச்சயமாக கிடைக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது விளையாட்டுத்துறை உள்ளிட்ட பல விஷயங்களில் தனித்திறமையை வளர்த்து கொள்ளக்கூடிய வகையிலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சந்திரனை பொறுத்த வரைக்கும் 2, 3, 4, 5 என பல இடங்களில் வலம் வர போகிறாருங்க. சந்திரன் ஜென்மத்தை விட்டு விலகி ஆட்சி பலம் பெற்றும் வலுவான அமைப்பிலும் வலம் பெறுவதால் மிதுன ராசிக்காரர்களுக்கு எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றிகரமாக மாற்றிக் கொடுக்கிறார். ஏனென்றால் ராசியின் அதிபதியான புதனை சந்திரன் நட்பு கிரகமாக பார்க்கிறார். ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சந்திரனில் ஏற்படக்கூடிய மாறுதல் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகளை எவ்விதமான தடையும் சிரமமும் இன்றி எளிதில் கிடைப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் விரயத்தில் வலம் வருகிறார். சுபகிரகமான குரு விரயத்தில் அதீத பலத்துடன் இருப்பதால் நிச்சயமாக சுப விரயங்கள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் எளிதில் கைகூடும். மிக பெரிய அளவில் சிரமம் என்று இருக்கக்கூடிய மற்றும் சங்கடங்களை ஏற்படுத்தக்கூடிய பல நிகழ்வுகளில் நல்ல மாற்றம் சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. வரவுக்கு மீறிய செலவு இருந்த சூழலில் உறுதியாகவே இனி அவை சுப விரயங்களாகவும் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் நன்மை நிறைந்த விரய செலவுகளாகவும் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. சிறு சிறு உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் கூட கட்டுப்படுத்துவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த தருணத்தில் சந்திக்க முடியும். மன அமைதியையும் மன நிறைவையும் இந்த தருணத்தில் சந்திப்பதால் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய தடைகளை முழுமையாக களைந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிச்சயம் உருவாக்கி கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை குரு உறுதிப்படுத்துகிறார். திருமணம், புதுமனை புகுதல், புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குதல் போன்ற அனைத்து காரியங்களும் இந்த தருணத்தில் எவ்வித தடையுமின்றி உங்களுக்கு எளிதில் கிடைப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது 9ஆம் இடத்தில் திருக்கணிதத்தின்படி 10ஆம் இடத்திலும் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி 9ஆம் இடத்திலும் வலம் வரக்கூடிய சனி பகவான் ராசியின் அதிபதியான புதனை நட்பு கிரகமாக பார்க்கிறார். எனவே அவர் இரு அமைப்புகளிலும் சாதகமான அமைப்பில் வலம் வருவதால் உறுதியாகவே இந்த தருணத்தில் மிக வலுவாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் சிறப்பாக கைகூட போகிறது. அலைச்சல் சிரமம் பெரிய அளவில் இந்த தருணத்தில் கட்டுக்குள் வரும். மேலதிகாரிகள் மற்றும் சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதால் மிதுன ராசிக்காரர்களுக்கு திட்டமிடுதலை காட்டிலும் பல்வேறு வகையான வெற்றி வாய்ப்புகளை எளிதில் சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய கொடுக்கல் வாங்கல், தொழில் ரீதியான சிக்கல்கள் போன்ற அனைத்தையும் இந்த தருணத்தில் தவிர்த்து நல்ல முன்னேற்றத்தை நிறைவாக சனி உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. புதிய முயற்சிகள்ல மிகப்பெரிய அளவில் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் தனித்து செயல்பட்டாலும் சரி, கூட்டு முயற்சியாக மேற்கொண்டாலும் சரி, மிக சிறப்பான வாய்ப்புகளை இந்த வாரத்தில் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்கள் சந்திக்க முடியும். அதோடு மட்டுமல்லாது கர்மஸ்தானத்தில் மிக வலுவாக ராகு நிலை கொண்டிருக்கிறார். நினைத்தபடி தொழில் ரீதியாக புதிய வாய்ப்புகளை உருவாக்குவதோடு அதில் இருக்கக்கூடிய சங்கடங்களை மறைவதற்கான நல்ல சூழலை நிழல் கிரகமான ராகு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதே போன்று மோட்சக்காரகரான கேது சுகஸ்தானத்தில் வலம் வருவதால் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு தாய் வழி உறவு முறைகளில் ஏற்பட்டு வந்த மனஸ்தாபம் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றி கிடைப்பதோடு எதிர்காலத்தை பற்றிய அச்சமும் குழப்பமும் நீங்கக்கூடிய வகையில் மிக தெளிவாக சிந்தித்து செயல்படுவதற்கான நல்ல வாய்ப்பை சுகஸ்தானத்தில் இறுதி தருவாயில் இருக்கக்கூடிய கேது ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் அபரிவிதமான மாற்றத்தை இந்த தருணத்தில் உறுதியாக சந்திக்க முடியும். ஜென்ம ராசியை விட்டு 7ஆம் தேதி முதல் செவ்வாய் விலகுகிறார். மங்களகாரகன் ஜென்மராசியை விட்டு விலகக்கூடிய இந்த தருணம் என்பது எடுத்த காரியம் அனைத்திலும் துல்லியமாக வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் எளிதில் கைகூட போகிறது. எனவே மங்களகாரகனினுடைய இந்த மாறுதல் என்பது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இரட்டிப்பு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பதோடு பல்வேறு வகையான பணிகளில் மந்தமாக நடைபெற்ற பணிகளை இனி விரைவாகவும் துரிதமாகவும் அதிரடியாகவும் செய்து முடிப்பதற்கான நல்ல சூழல் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. மேலும் இந்த வேளையில் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றி கிடைப்பதோடு பழைய கடன்களை அடைப்பதற்கான நல்ல சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது புதிய முதலீடுகளை உருவாக்குவதற்கான சந்தர்ப்பமும் உண்டு. சூரியன் இந்த வேளையில் கர்மஸ்தானத்தில் வலம் வருவதால் நினைப்பதை காட்டிலும் தொழில் ரீதியாக அலைச்சல் சிரமம் இல்லாமல் பல பணிகளை திறன்பட செய்து முடிக்கலாம். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகளும் உறுதியாகவே கட்டுக்குள் வரும். சுக்கிரன் உச்சம் பெற்று கர்மஸ்தானத்தில் வலம் வரும்போது வக்ரகதியில் திரும்பியிருந்தாலும் நினைப்பதை காட்டிலும் கலைத்துறை, அரசியல் துறை, தொழில்துறை, வியாபாரத்துறை என அனைத்து விதமான பணிகளிலும் புதிய வாய்ப்பை அபரிவிதமாக உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் மிதுன ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேலையை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் இந்த வேளையில் நவகிரக நிலைகள் பெரும்பாலும் கர்மஸ்தானத்தை வலு சேர்க்கக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கிறபடி சாதகமாக பல வாய்ப்புகள் கைகூட நிச்சயமாக வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு.